Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ப்ரோட்டீன், கால்சியம், அயன் எல்லா சத்துக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த காராமணி வச்சு தான் ஒரு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் Arshi's tasty கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு காராமணி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்குள்ள மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு முறை தண்ணி சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சூடான தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துடலாம். தேங்காய் வறுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவும் சேர்க்கலை, அதனால் ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு தேங்காவை வறுத்துக்கோங்க. நான் இதை திக்கான கிரேவியாக தான் செய்ய போகிறேன். அதனால தான் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். குழம்பு அதிகமாக வேணுன்றவங்க தேங்காயோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தேங்காயை இந்த மாதிரி வறுத்து சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயம் சீக்கிரமாக கெட்டும் போகாது. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், தேங்காவோட ஈரப்பதம்லாம் போய் தேங்காய் கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனி இதோட மசாலா எல்லாம் சேர்த்துப்போம். மெஷரிங் ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். இதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறவங்க அதை மட்டுமே சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். தட்டைப்பயிறு, பட்டர் பீன்ஸ் இந்த மாதிரி பயறு வகைகள் செய்யும்போது இதோட கட்டாயம் பூண்டு அல்லது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வராது. பயரோட சத்தும் நமக்கு கிடச்சிரும். தேங்காய் மசாலா எல்லாம் நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிப்போம். இனி இதை ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பல்ஸ் மோடில் போட்டு நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நாம் இன்னைக்கு குக்கரில் தான் இந்த குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக குக்கரை ஹீட் பண்ணிப்போம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் இப்போ இதோட சேர்த்துப்போம்.
வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதக்குனீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இதுக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்க்குறவங்க சேர்த்துக்கோங்க, அது இன்னும் ஹெல்த்தியாக தான் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா வெங்காயம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரெண்டு பெரிய தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வதங்கின வெங்காயத்தோடு அந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துப்போம். தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி தான் சேர்க்கணும்னு இல்லை, நறுக்கி சேர்க்குறவங்க நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குற டைமில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இதோட சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துப்போம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த டைமில் அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்துப்போம். மசாலா சேர்த்து இதோட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ இதோட ஊற வச்சிருக்க காராமணியை சேர்த்துப்போம். நான் இன்னைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த காராமணி ஊற வச்சேன். ஓவர் நைட் ஊற வச்சு செய்கிறவங்க அந்த தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடு அப்படியே சேர்க்கும் போது குழம்பு சீக்கிரமாக கெட்டு போயிடும். காராமணியோட இந்த மசாலாலாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதை திக்கான கிரேவியாக செய்கிறதுனால அதிகமான அளவுக்கு தண்ணி சேர்க்கலை. மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த குழம்போட சேர்த்துப்போம். ஓவர் நைட்டே ஊற வச்சு செய்யும்போது மூணு விசில்லே காராமணி நல்லா வெந்துடும். ஆனால் நான் இன்னைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். அதனால் இது ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தால் தான் காராமணி நல்லா வேகும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறு விசில் வார வரைக்கும் வேக வச்சு எடுப்போம். ஆறு விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தட்டைப்பயிரெலாம் நல்லா வெந்துடுச்சு. இனி அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த காராமணியை சுண்டல் போல் வேக வச்சு தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட வாசனைக்காக கொஞ்சம் மல்லி இலைகளை சேர்த்துப்போம். இப்போ இதோட மெஷரிங் ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக அந்த புளி கொஞ்சம் சேர்க்கறதுனால இந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
புளி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இந்த தட்டைப்பயிரை வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஹெல்த்தி. இந்த தட்டைப்பயிறு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இந்த குழம்பு தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி குழம்பு அடியில் பிடிச்சிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஒன்று கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை ஒரு திக்கான கிரேவியாக செஞ்சு எடுத்திருக்கேன். ஒரே குழம்பா செஞ்சால் போதும், ரெண்டு வேளைக்குமே எடுத்துக்கலாம். இந்த சைவ கறி குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.